அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். சண்டே நடைபெற்ற Group One தேர்வில் ஒரு ஆறு கொஸ்டின் தவறாக கொடுத்துக்கிறதாக நியூஸ் எயிட்டீன் சேனலில் அப்டேட் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னென்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி நாலு, தொண்ணூறு, நூற்றி அறுபத்தி மூன்று ஆகிய கேள்விகளில் தவறு இருப்பது அம்பலமாகி உள்ளது அப்படின்னு சொல்லி அவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த என்னென்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் புக்கில் அது எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்ட்டு வித் ப்ரூஃபோடு நாங்கள் வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சதா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது முக்கியமான ஒரு அப்டேட். ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.